Vikravandi யில் அதிமுகவின் வாக்குகளை வாங்குவதற்காக இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காருன்ற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் தேமுதிகவை ஆதரிச்சேன், தே அதிமுக ஆரம்பிச்சேன். அப்ப இந்த பொது எதிரியை ஒழிக்கணுங்கிற பேர்ல அது அவங்களுக்கு தெரியுமே. அந்த உரிமையில அந்த உறவுல நான் கேட்கிறேன். நீங்க போட்டிட்டா நான் கேட்க போறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
Vijay கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா?
நாங்க சேர்ந்துருவோமோன்னே நீங்க ஏகப்பட்ட அவதூறுகளையும் ஏச்சுகளையும் பேச்சுகளையும் தூக்கிட்டு இருக்கீங்க. வாம சேர போறோம்னா அதுக்கு ஒரு பேச்சு பேசுவீங்க.
ஏபிபி நாடு நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். Vikravandi இடைத்தேர்தல் பரபரப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்முடன் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இணைந்திருக்கார். சார், Vikravandi இடைத்தேர்தலில் ஜாதியையும் பணத்தையும் வச்சு வாக்குகளை பெற முடியுமா? இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை வரக்கூடிய அமைச்சர்களா இருக்கட்டும் யாரும் ஜாதியை முன் வச்சுதான் பிரச்சாரம் பண்றாங்க, எப்படி பாக்குறீங்க சார்?
அது நீண்ட காலமா இங்கே நிலவி வந்த ஒரு கொடிய அரசியல் சூழல். அது சாதி, சாராயம், பணம் இதை வச்சு செஞ்சுட்டாங்க. அதை மாற்றணும்னு தான் நாங்கள் ஒரு மாற்று அரசியலை முன்னெடுக்கிறோம். அது வந்து அதை தான் வெல்லுதுனால அதை ஏற்க முடியாது. அது அதை அதை எதிர்த்து தகர்க்கணும். அது நாங்கள் மட்டும் செய்ய முடியாது, எல்லாரும் நினைச்சு மாற்றணும். நீங்கள் இப்போ நீங்கள் வந்து கள்ளு சாராயம் குடித்தவனுக்கு கூட அந்த போதை வந்து படுத்து எந்திரிச்சா தெளிஞ்சிருது. சாதி மத போதை ஏறினவனுக்கு வந்து செத்தாலும் போக மாட்டேங்குது. அதுதான் பிரச்சனை. இப்போ அதனால அந்த அந்த போதையிலிருந்து முதல்ல மக்களை மீட்டணும். அப்புறம் இந்த பணநாயகத்தை ஒழிக்கணும். பணம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம்னா அப்போ ஜனநாயகம்ங்கிறது கேள்விக்குறியாயிரும், கேலி குத்தாம ஆயிரும். அது ரெண்டையுமே மாற்றணும். அதுக்கு மாற்று அரசியல் சக்தியெல்லாம் ஒரு கையில் ஒரு ஒரு ஒரே ஒரு குடையின் கீழே ஒன்றா நின்று எதிர்த்து போரிடணும். அதை இப்போ நாங்கள் செய்கிறோம், வலுவாக செய்கிறோம்.
சார், இப்ப பாத்தீங்கன்னா அதிமுக போராட்டத்திற்கு வந்து நீங்க ஆதரவு தெரிவிச்சிருந்தீங்க. ஆஹ் Vikravandi யில் அதிமுகவின் வாக்குகளை வாங்குவதற்காக இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காருன்ற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு.
அது சும்மா. இப்போ எங்கள் ஐயா வந்து இடைத்தேர்தல் இல்லைனாலும் அவர் போராட்டத்துக்கு நான் ஆதரவு கொடுத்துருப்பேன். ஏன்னா அவர் கேட்குறது இந்த சாராய கள்ளச்சாராய இது வந்து அரசுக்கு தெரியுமா தெரியாது ஒரு கருத்து கேட்டால் அது கருத்து எதிர்வாதம் தான் பண்ணணும். சஸ்பெண்ட் பண்ணி எல்லாரும் வெளியில் போங்கன்னு சொல்கிறத வந்து ஏற்க முடியாது. ஏன்னா நீங்கள் மரக்காணத்தில் செத்த போதே நீங்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிருக்கணும். இங்கே சாராயத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் ஆயிரம் விவாதம் பண்ணுறீங்க. உடுமலைப்பேட்டையில் ஆறு பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு அடுத்து மருத்துவமனைக்கு போகிறான். அப்போ நாடங்களும் இன்னும் போயிட்டு தான் இருக்கு. அதை தடுக்கணும்ல, அதுக்கு இவங்க வந்து வேலை செய்யணும்ல. அப்போ அதை செய்யலை. அது குறித்து அவர் பேசும்போது அதுக்கு ஆதரவு கொடுக்கணும். சரின்னா செய்வோம்ல. இப்போ ஐயா ஸ்டாலினை கர்நாடக அரசு வந்து கர்நாடகாவில் வந்து காவிரி நதி நீரப்போ அவங்க வந்து உருவ எரிச்சு பாடைகளை தூக்கிட்டு போகும்போது அவங்க கட்சியும் பேசலை, கூட்டணி கட்சியும் பேசலை. நான் மட்டும்தான் எப்படி எங்கள் முதல்வரை நீ அவமானப்படுத்துவாயின்னு சண்டை போட்டேன். அதை எப்படி எடுத்துக்கிட்டீங்க? அவங்க ஓட்டுக்காக நின்னு நினைக்கிறீங்க? அப்படி இல்லை, நியாயத்தின் பக்கம் நிற்போம். அவங்க என்னை ஆதரிக்கல, நான் தான் அவங்கள மூணு தேர்தல் ஆதரித்தேன். ரெண்டாயிரத்தி ஒன்பது இன படுகொலை செய்து பட்டு செய்யப்பட்டு கொண்டிருந்த போது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் தேமுதிகவை ஆதரித்தேன், தே அதிமுக ஆரம்பித்தேன். அப்போ கட்சி ஆரம்பிக்கல, ஒன்பதுல பத்துல ஆரம்பித்து நாம் தமிழர் கட்சி மேடையிலிருந்தே அவங்கள ஆதரித்து பேசுனேன். இந்த இந்த பொது எதிரியை ஒழிக்கணுங்கிற பேர்ல அது அவங்களுக்கு தெரியுமே. அந்த உரிமையில அந்த உறவுல நான் கேட்கிறேன். நீங்க போட்டிட்டா நான் கேட்க போறது.
போட்டியிடலாம், அதனால அந்த வாக்குகளை நீங்கள் எங்களுக்கு செலுத்தி எங்களை வலிமைப்பட செய்யுங்க அப்படின்னு சொல்றோம். ஏன்னா பொது எதிரி உங்களுக்கும் திமுக, எனக்கு எங்களுக்கும் திமுக. அதனால
சார், தொடர்ந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு வரக்கூடிய சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதே மாதிரி உங்களுடைய தம்பி என்று சொல்லக்கூடிய நாம் வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா, அல்லது உங்களுடைய தலைமையிலான கூட்டணி போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
அதான் அது வந்து அது வந்து இப்போ தம்பி இன்னும் கட்சி ஆரம்பிக்கல, அவர் இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல ஆரம்பிப்பார். ஆரம்பித்த பிறகு அவ அது பயணங்கள் இருக்குது, எனக்கும் பயணம் இருக்குது, அவருக்கும் பயணம் இருக்குது. ஒரு அந்த அந்த தேர்தல் நேரத்தில் எப்படி சூழல் அமையுதுன்னு பார்த்து அதை முடிவெடுக்கணும். அதுக்கு நாள் இருக்குல்ல, இன்னும் ரெண்டு ஆண்டுகள் இருக்குது. அது இப்போ போய் பேச வேண்டியது இல்லை. நாங்கள் சேர்ந்துருவோமோன்னே நீங்கள் ஏகப்பட்ட அவதூறுகளையும் ஏச்சுகளையும் பேச்சுகளையும் தூத்திக்கிட்டு இருக்கிறீங்க. வாம சேர போகிறோம்னா அதுக்கு ஒரு பேச்சு பேசுவீங்க. அதனால அது அந்த நேரத்தில் பேசுவோம்.
நீட் தேர்வு குளறுபடி தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. நீட் தேர்வுனுடைய அந்த விடைத்தா வினாத்தாள் வந்து கசிவு, ஆஹ் அந்த மாதிரியான விஷயம் ரொம்ப தொடர்ந்து இங்க தமிழகத்துல உயிரிழப்பு அதிகமா இருக்கு. நீட் தேர்வுக்கு இந்த மாதிரி வினாத்தாள் கசிவுன்னு எப்படி?
அதுதான் அவங்க வந்து வட மாநிலத்தில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் அந்த சூப்பர்வைசர் வர்றாருலப்பா, மேற்பார்வையாளர், அவர் வெளியில் நின்றுக்கிட்டு அவங்கள புத்தகத்தை பார்த்து எழுத வைக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க அரங்கில். அதே நீங்கள் பா இல்லை நான் எனக்கு காணொலி இருக்கு, நான் அனுப்புகிறேன். அந்த மாதிரி இருக்குது. ஒரு எழுபது பேர் எழுதின இடத்துல எழுபது பேருமே அதிகப்படியாக தேர்ச்சியில் அதிக மதிப்பெண் பெற்று தேர் தேர்ச்சி பெறாங்க. அவங்கள வந்து உங்களை மாதிரி ஊடகவியலாளர் அந்த கேள்வித்தாளை வச்சு கேள்வி கேட்கும்போது பதில் சொல்ல தெரியல, பார்த்து எழுதி வந்துடுறாங்க. அப்போ அந்த மாதிரி நிலைமை இருக்குது. தரமான மருத்துவரை உருவாக்குவதாக போலி மருத்துவரை உருவாக்கத்தான் அந்த வாய்ப்பு அளிக்கும். அதனால தான் இந்த நீட்டு தேர்வு வேண்டாங்கிறோம். ரெண்டாவது, அமெரிக்காவில் இருக்க ஒரு தனியார் நிறுவனம் புரோமெட்ரிக்குங்கிற ஒரு நிறுவனம் வந்து இங்கே என் நாட்டில் தரமான மருத்துவ மாணவர்களை உருவாக்கி தர அவனுக்கு என்ன தேவை இருக்கு? நீ எதுக்கு அவனுக்கு கொடுக்குற? உனக்கு தேர்வு உன் மாணவர்களுக்கு தேர்வு கூட நடத்த முடியல, நீ எப்படி தரமா சரியா தேர்தலை நடத்திடுவியா? அப்போ அந்த நம்பிக்கை எனக்கு எப்படி வரும்? அதனால தான் சொல்றேன், இது அதை ஒழிக்கணும், ஒழிக்கணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.